சென்னை மணப்பாக்கம் வீட்டில் வைக்கப்பட்டுள்ள ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் அஞ்சலி. வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. 17ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் எச்சரிக்கை. இந்திய அரசியல் சாசனத்தை பாஜக அரசு பின்பற்றுவதில்லை என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. தேர்ந்தெடுக்கப்பட்டு 5 மாதங்களாகியும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி ஆணைகள் வழங்காத மர்மம் என்ன? தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. தொடர்மழை காரணமாக முழு கொள்ளளவை எட்டியது தேனி சோத்துப்பாறை அணை. வராக ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. கோவில்பட்டி அருகே ஊருக்குள் வெள்ளம் புகுந்ததால் வீடுகள் சேதம். ஆடுகள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் விவசாயிகள் கவலை. திருச்சியில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மாவட்ட நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை என்று கூறி பொதுமக்கள் சாலை மறியல். திருவண்ணாமலை உழவர் பேரியக்க மாநில மாநாடு திருப்புமுனை மாநாடாக அமையும் என பாமக தலைவர் அன்புமணி உறுதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் பகுதியில் தக்காளி தோட்டத்தை சூறையாடிய யானைகள், இழப்பீடு வழங்குமாறு விவசாயிகள் கோரிக்கை. மேட்டூர் அணையின் கிழக்கு கால்வாயிலிருந்து பாசனத்துக்கான தண்ணீர் திறப்பு காலம் மேலும் 33 நாட்களுக்கு நீட்டிப்பு.